மணிக்கணக்கா செய்ற வேலையை 5 நிமிஷத்தில் முடிக்கணுமா? அப்போனா இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் உங்களோட நேரத்தையும் உங்களோட காசையும் மிச்சம் பண்ணி தரும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நான் எடுத்திருக்கிறது வேஸ்டான ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில். இந்த பாட்டிலை நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம். சில நேரம் நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இது போல் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் இருந்தால் ரொம்ப சுலபமாக சமாளிச்சுக்கலாம். அந்த பாட்டிலோட பின் பகுதியில் இந்த போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலோட மூடியை நம்ம பின்னாடி வேறு ஏதாவது ஒரு வீடியோக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த எட்ஜை ஷார்ப்பாக இருக்கும். அதை சூடான கத்தி வச்சு இது போல் செஞ்சிட்டிங்கன்னா அது நம்மளோட கையை கிழிக்காது. இப்போ இந்த பாட்டிலை எங்கே யூஸ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். சில நேரம் நம்ம வீட்டு பாத்ரூம் பைப்பில் தண்ணி வராமல் இருக்கும், இல்லை பைப் ரிப்பேராக இருக்கலாம். அந்த மாதிரி டைமில் வாஷ் பேஷன் பைப் மட்டும் நமக்கு ரிப்பேர் இல்லாமல் தண்ணி வந்துட்டுருக்கோம். இந்த தண்ணியை, அதாவது இந்த வாஷ் பேஷன் பைப்பில் வர தண்ணியை பக்கெட்லேயோ டப்லேயோ நம்ம அப்படி பிடிக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் வாட்டர் பாட்டிலை இப்படி ஓட்டை போட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ வாஷ் பேஷன் பைப்பில் இருக்க தண்ணி நம்மளோட பக்கெட்டில் டைரெக்டாக விழுகிறதுக்கு இந்த பாட்டில் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இது ஒரு ஓஸ் பைப் மாதிரி வேலை செய்யும். இது ஒரு எமர்ஜென்சி டைமில் ஒரு அவசர தேவைக்கு நம்ம இது போல் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை யூஸ் பண்ணிக்கலாங்க. தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தேவைப்படலாம், ரொம்ப யூஸாகவும் இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப்புக்கு இது போன்ற டியூப் டைப்பில் வரக்கூடிய க்ரீமாக இருக்கலாம், கண்டிஷ்னராக இருக்கலாம், அதோட கடைசி சொட்டு வரைக்கும் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்க போகிறோங்க. நீங்கள் இது மாதிரி டியூப்பில் ஏதாவது ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில நேரம் நம்ம இது போல் ப்ரெஸ் பண்ணும்போது உள்ளே ஒன்றுமே வராதுங்க. உள்ளே அவ்வளோ க்ரீம் இருக்கும். நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது உள்ளே வந்து ஒரு சொட்டு கூட வெளியில் வராது. இப்போ என் கையில் இருக்கிறது கண்டிஷ்னர். ரொம்ப நாளாக நான் இதை யூஸ் பண்ணவே இல்லை. இன்றைக்கி எடுத்து பார்க்கும்போது உள்ளே ஒன்றுமே இல்லாத மாதிரி இருந்தது. சரி, இதை கட் பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கும் போது இதில் ஒரு ஐடியா தோணுச்சு. அதை தான் இப்போ நம்ம ஷேர் பண்ண போகிறேன். இது போல் நீங்கள் டியூப்பில் இருக்கிற எந்த க்ரீமாக இருந்தாலும் இந்த மெத்தடில் உள்ளே இருக்கிற க்ரீம் எல்லாத்தையும் பயன்படுத்திக்கலாம். இந்த டியூபோட அடிப்பகுதியை லேசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டியூபோட மூடி எடுத்துக்கோங்க. உள்ளே பாருங்கள் எவ்வளோ க்ரீம் இருக்குன்னு. இந்த மூடியை இந்த டியூபோட அடிப்பகுதி வழியாக உள்ளே போட்டு விட்டுருங்க. இப்போ உங்கள் கைகள்னாலேயோ இல்லை ஒரு சின்ன கத்தினாலேயோ இந்த மூடியை அமுக்க அமுக்க உள்ளே இருக்கிற க்ரீம் எல்லாமே வெளியில் வரும். அதை இது மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது இதிலிருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உள்ளே இருக்க க்ரீமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்த டிப்பு, கேஸை சிக்கனமாகவும் உங்களோட நேரத்தை மிச்சம் பண்ணுறதுக்கும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சில நேரம் நம்ம குக்கரில் அவசரத்துக்கு சாப்பாடு வைப்போம். அந்த டைமில் குக்கரில் விசில் அதிகமாகி நம்ம வைக்கிற சாப்பாடு குழஞ்சி போயிடும். அதுவும் தாளித்த சாதம் அது போல் ரெடி பண்ணணும் அப்படின்னா இது போல் குழஞ்ச சாதத்தை நம்ம பயன்படுத்த முடியாது. அதாவது நீங்கள் puliyodharai க்கோ இல்லை எலுமிச்சை சாதம் செய்யலான்னு நினைப்பீங்க. இது போல் அந்த குழஞ்ச சாதத்தை எப்படி நம்ம நல்லா உதிரியாக ஆக்கலான்னு பார்க்கலாங்க.
எப்பயுமே விசில் அதிகமாக விட்டுட்டீங்க, சாதம் குழஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்கன்னா குக்கரோட ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆன உடனே அந்த குக்கரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த சாப்பாடை இது போல் ஒரு அகலமான ஒரு தட்டுலேயோ ஒரு தாம்பாளத்தையோ இல்லை ஒரு பேசன்லேயோ கொட்டி வச்சுக்கோங்க. அந்த சாப்பாடை சூடாக இருக்கிற அந்த குக்கர்லேயே வைக்கும்போது இன்னும் அதிகமான அளவு அது குழஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சாப்பாடை உடனே இது போல் நம்ம கிளறி விடாமல் மேலாக்கில் ஒரு கரண்டி வச்சு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இது போல் செய்யும்போது உள்ளே இருக்கிற சாப்பாடு மேலும் மேலும் குழஞ்சி போகாது. இப்போ நான் இந்த சாப்பாட்டில் puliyodharai தான் பண்ண போகிறேன். நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம், எலுமிச்சை சாதம் எதுவாக இருந்தாலும் இந்த சாப்பாட்டில் பண்ணலாங்க. நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். அதுக்கு இன்னொரு விஷயமும் பண்ணணும். இந்த மாதிரி அகலமான தட்டில் சாப்பாடை போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க, மேலாக்கில் கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த சாப்பாட்டை நீங்கள் தாளித்து நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யலாங்க. சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நான் அதில் puliyodharai தான் செஞ்சுருக்கேன். நீங்களே பாருங்கள் சாப்பாடு எந்த அளவு நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்குன்னு. இது போல் வெரைட்டி ரைஸ்லாம் செய்யும்போது நீங்கள் அப்படியே மூடி வச்சிடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த பாத்திரத்தை நல்லா திறந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இது போல் வெரைட்டி ரைஸ் செய்யும்போது நீங்கள் செய்கிற பாத்திரம் நல்லா அகலமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு கிளறதுக்கு வாட்டமாக இருக்கும். இப்போ இந்த puliyodharaiயில் இன்னொரு டிப்பு சொல்கிறேன். நீங்கள் சாப்பாடு பாத்திரத்தை மூடுறதுக்கு முன்னாடி அந்த சாப்பாடை இது போல் கரண்டி வச்சு நல்லா அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுங்கள். அந்த சாப்பாடு ஒரு 2 மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம செஞ்ச இதே குக்கர் சாப்பாட்டில் நான் தயிர் சாதமும் செஞ்சுருக்கேன். நீங்களே பாருங்கள். குலைவான சாப்பாடும் செஞ்சுருக்கேன், உதிரியான சாப்பாடும் செஞ்சுருக்கேன், ஒரே குக்கரில் தாங்க. நீங்கள் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா இது போல் 2 விதமான வெரைட்டி ரைஸை ஒரே டைம்லேயே பண்ணிடலாங்க. puliyodharaiக்கு தனியாக, தயிர் சாதத்துக்கு தனியாக நம்ம சாப்பாடு வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களோட நேரத்தையும் உங்களோட கேஸ் செலவையும் மிச்சம் பண்ணி தருங்க. அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி ஒரு வேஸ்டான டப்பா எடுத்திருக்கேன். ஸ்வீட் கடையில் நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கினோன்னா இது போல் கண்டெய்னர் கிடைக்கும். அப்படி இருக்கிற ஒரு கண்டெய்னர் தான் எடுத்திருக்கேன். இந்த கண்டெய்னர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் இருக்கிற ஒரு டப்பாவோட அடிப்பகுதியில் நான் இப்போ மார்க் பண்ணி காமிக்கிற இந்த இடத்த நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதாங்க. இதை ஒரு கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதோட எட்ஜஸ் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, கத்தியை லேசாக ஹீட் பண்ணிவிட்டு அந்த எட்ஜஸில் கத்தியை வச்சு விட்டுங்க. அவ்வளோதாங்க. அதோட ஷார்ப்பான எட்ஜஸ் நல்லா நமக்கு தொடும்போது கிழிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இப்படி செய்கிறோம். இப்போ இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற marakkarandi ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த marakkarandiயை இந்த டப்பாவில் நம்ம செட் பண்ண போகிறோம். இந்த டப்பாவை கவிழ்த்து வச்சுட்டு அதோட சைடு பகுதியில் இந்த கரண்டியை இது போல் நிற்க வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. முதல்ல இருக்கிற ரப்பர் பேண்டை இது போல் அந்த டப்பாவில் ஒரு சைடில் மாட்டி விட்டுருங்க. இன்னொரு ரப்பர் பேண்டை அந்த டப்பாவோட அடிப்பகுதியில் மாட்டி விட்டுருங்க. இந்த கரண்டியை டப்பாவில் மாட்டும்போது இந்த டப்பா முன்ன பின்ன மூவ் ஆகாமல் இருக்குங்க. அதுக்காக தான் இந்த கரண்டியை டப்பாவில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த டப்பாவை எதுக்காக ரெடி பண்ணோன்னா, keerai யை நம்ம கட் பண்ண போகிறோம். அதுவும் ஒரே நிமிஷத்தில் ஒரு கட்டு keerai யை கட் பண்ண போகிறோங்க.
முதல்ல கீரையை நல்லா ஆஞ்சி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். இதில் எந்த வித புழு பூச்சி கிடையாது, நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ கீரையை அதோட தண்டு ஒரு சைடும் இலை ஒரு சைடும் இருக்க மாதிரி வச்சுட்டு இது போல் அந்த டப்பாக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. டப்பாவோட குறுகலான பகுதியில் தண்டு பகுதி இருக்க மாதிரி வச்சுட்டு அந்த கீரையை அசால்ட்டாக கட் பண்ணுங்கங்க. இப்போ கீரையை இது மாதிரி தள்ளி தள்ளி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஒரு கட்டு கீரையும் ஒரே நிமிஷத்தில் கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப குயிக்காக கட் பண்ணலாம். கீரையை தனித்தனியாக எடுத்து கட் பண்ணோன்னா ரொம்ப நேரம் ஆகும். இதே மாதிரி நீங்கள் டப்பா ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரே நிமிஷத்தில் ஒரு கட்டு கீரையும் கட் பண்ணலாம். ஒரு கட்டு கீரை மட்டும் இல்லைங்க, மொத்தமாக அந்த டப்பாக்குள்ளே போகிற அளவு வெண்டைக்காய், பீன்ஸு, தட்டைப்பயிறு இது போல் காய்கறிகளை ஒரே எட்டில் ஒரே நிமிஷத்தில் கட் பண்ணலாம். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம இந்த மாதிரி ஒரு கர்ச்சீஃபோ இல்லை ஒரு காட்டன் துணியோ எடுத்துக்கலாம். பொதுவாக கீரையை நம்ம முந்தின நாளே இது போல் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். எப்பயுமே கீரையை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒரு நாள் வச்சா போதுங்க, அதிக நாள் வைக்காதீங்க. ஏன்னா எல்லாருமே வேலை செய்கிறோம், ஒர்க்கிங் உமனாக இருப்போம், நம்ம அப்பப்போ செஞ்சிட்ருக்க முடியாது. முன்னாடியே இது போல் செய்யும்போது நீங்கள் டைரெக்டாக ஒரு பாலித்தீன் கவரில் ஸ்டோர் பண்ணாதீங்க. இது போல் ஒரு காட்டன் துணியில் சுற்றி ஒரு கவரில் போட்டோ இல்லை ஒரு டப்பாவில் போட்டோ வைக்கும்போது கீரை நமக்கு ஒரு மாதிரி அவிஞ்சு போன மாதிரி ஆகாது. அந்த இலைகள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஒரு மாதிரி பழுத்து போய் தண்ணி விட்ட மாதிரி ஆகாது. அதுக்கு இந்த ஐடியா பெஸ்ட்டாக இருக்கும். வேஸ்ட்டான ஒரு ஃபாயில் பேப்பர் தான் இங்கே எடுத்திருக்கேன். இது போல் உங்ககிட்ட ஃபாயில் பேப்பர் கிடைச்சா தூக்கி போட்டுறாதீங்க. இது நம்ம வீட்டு இது போன்ற பொருட்களை ஷார்ப் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். இஞ்சி சீவுறது, கேரட் சீவுறதெல்லாம் இது போல் மேல் நோக்கி சீவி விட்டிங்கன்னா அந்த பகுதி நல்லா ஷார்ப்பாக இருக்கும். கத்திரிக்கோல் சில நேரம் துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட கத்திரிக்கோல் மேலே இந்த ஃபாயில் பேப்பரை தேய்ச்சி விடும்போது அந்த துரு பிடிச்சிருக்கிற கரை ஈஸியாக போயிடும். அது மட்டும் இல்லை, கத்திரிக்கோலை இது போல் அந்த ஃபாயில் பேப்பரில் கட் பண்ணும்போது கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாகவும் ஆகுங்க. நீங்கள் டெய்லரிங் கத்திரிக்கோல் வச்சுருக்கீங்கன்னா அது கூட செய்யுங்க, சூப்பராக கத்திரிக்கோல் கட் பண்ணும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் துரு பிடிச்சி போயிருக்கிற நெயில் கட்டரை கூட இது போல் க்ளீன் பண்ணிவிட்டு ஷார்ப் பண்ணுறதுக்கு இந்த ஃபாயில் பேப்பரை யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.